Welcome to JP's Thoughts. இன்றைக்கான காலண்டர் பதிவு பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை. ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் என்ன அப்படின்னா ரொம்ப பொறுமை, ஓகேங்களா? பொறுமையாக லிசன் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் பொறுத்து நம்மளோட காலண்டர் பதிவுகளை என்னன்னு சொல்லிட்டு ரீட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமான பதிவாக அமையும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். கொஞ்சம் டெரஸில் ஓவர் காற்றா இருக்குது, கொஞ்சம் அக்செப்ட் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? நான் வரிசையாக ரீட் பண்ணுறேன், சின்ன சின்ன விளக்கங்களை அப்பப்போ கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் எல்லோரும் பார்த்து பயனடைச்சிக்கலாம். தேவையில்லை அப்படின்றவங்க இப்போயே ஸ்டார்டிங்லேயே ஸ்கிப் பண்ணிடுங்க. ஏன்னா பத்து நாளோட காலண்டர் பதிவை ஒட்டுக்க ரீட் பண்ண போகிறேன். அதனால தான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வந்து இஷ்டம் இருந்தால் மட்டும் பாருங்கள், இல்லைன்னா இப்போயே ஸ்கிப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய ஆவல், ஓகேங்களா? பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அதிகம் சொல்ல விரும்புபவன் குறைவான வார்த்தைகளையே பயன்படுத்துவான். இதுதான் உண்மை. ரொம்ப சொல்ல விரும்புகிறவங்க குறைவான வார்த்தைகளை யூஸ் பண்ணி அவங்களோட ஒர்க்கில் மட்டும்தான் கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. வாழ்வில் நமக்கு சொந்தம் என்று சொல்லக்கூடிய சொத்து நமது நற்செயல்களே. அதனால் சின்ன சின்ன நற்செயல்களை அப்பப்போ செஞ்சு நமக்கு சொந்தமாக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் என்ன நல்ல செயல் செஞ்சேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். ஒரு அக்கா வந்து ரொம்ப கஷ்டப்படுறவங்க. எங்கள் ரூம் கூட்டணும் அப்படின்றது அவசியம் கிடையாது, என்னாலேயே க்ளீன் பண்ண முடியும் நல்லபடியாக. ஆனால் அந்த அக்கா வந்து முதியோர் இல்லங்களுக்கு மற்றவங்களுக்கு அப்படிலாம் நல்லா சேவை செய்கிற அக்கா. அவங்கக்கிட்ட சொல்லி எங்கள் ரூமையும் ஒருக்கா க்ளீன் பண்ணி விடுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு அவங்கள துடைக்க சொல்லிவிட்டு அவங்களுக்கான தேவை வந்து ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் தான் கொடுத்தேன். ஒரு சின்ன ரூமாக இருந்தாலும் ஐம்பது ரூபா அப்படின்றது அவங்களுக்கு பெரிய விஷயம். அதனால் சின்ன வேலையை செஞ்சோம், நம்ம ச காசு வாங்கணும் அப்படின்ற சந்தோஷத்தோடு அவங்க thanks சொல்லிட்டு போனாங்க. சும்மா நம்ம கொடுத்தாலுமே அது வந்து சில பேருக்கு கஷ்டப்படுவாங்க, சில பேர் வந்து சரி நம்ம ஒர்க் பண்ணோம் அதனால் நம்ம சம்பாத்தியம் பண்ணுறோம் அப்படின்ட்டு சந்தோஷத்தில் போவாங்க. அதனால தான் இந்த ஒரு வேலையை நான் செஞ்சேன் ஃப்ரெண்ட். இது மாதிரி ஒரு சின்ன விஷயங்களை நம்ம மற்றவங்களுக்கு செய்யலாம். ரொம்ப வந்து அதுக்காக தெரியாதவங்களை நம்மளாம் இஷ்டப்பட்டு கூப்பிட்டு வரக்கூடாது. ஆப்பர்ச்சுனிட்டிஸ், அதாவது வாய்ப்புகள் அமையும் போது அந்த மாதிரி சின்ன ஹெல்ப்புகளை நம்ம பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பதினைந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. தவறுகளை ஒப்புக்கொள்ள மறுப்பதை விட பெரிய அவமானம் வேறு இல்லை. சின்ன தவறு செஞ்சிட்டோம் அப்படின்னா அதை வந்து அக்செப்ட் பண்ணிவிட்டு சாரி அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். அப்போ நம்மளோட பெருந்தன்மை தெரியும். அதே நேரத்தில் அந்த சாரி சொல்கிறதுக்காக நம்ம மறுத்தோம் அப்படின்னா நம்ம என்ன தவறு பண்ணியிருக்கோம் அப்படின்றது ஆப்போசிட் உள்ளவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதை விட பெரிய அவமானம் எதுவுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அதனால் சின்ன தவறுகளை செஞ்சிட்டோம், நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ செஞ்சிட்டோம், அப்போவே வந்து அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அதான் நமக்கு நல்லது, நம்ம லைஃப்க்கு நல்லது. பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நம்பிக்கையே துக்கத்தால் ஏற்பட்ட கறையை போக்கும்.
ஒருத்தர் சில பிரச்சனை, அதாவது ஒரு ஏ நம்பர் இருக்காங்க, பி நம்பர் இருக்காங்க அப்படின்னா, பி நம்பர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க இந்த ஏ நம்பர்னால. இந்த பி நம்பர் எப்போ வந்து தன்னோட வலியை போப்பாங்க அந்த ஏ நம்பர் அப்படின்னா, அந்த ஏ நம்பர் என்ன செய்யணும் அப்படின்போது, அந்த பி நம்பருக்கான கரெக்டான பாதையை, அதாவது உண்மையாக எப்போ நடந்து நம்மளோட நம்பிக்கையை அவங்க பி நம்பர் பெறுறாங்களோ அது வரைய அவங்களோட மனதில் உள்ள வலிகளை அவங்களால தாங்க முடியாது. அது ஒரு டீப்பு, அதாவது ஆ- ஆள் படிந்த ஒரு கரையாக தான் இருக்கும். அதனால் அவங்க மேலே நம்பிக்கை வர்ற வரைக்கும் இவங்களுக்கான அந்த பெயின் வந்து போகவே போகாது. இது வந்து அனுபவிச்சவங்களுக்கு மட்டும்தான் புரியும் ஃப்ரெண்ட்ஸ். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நான் பேசுனதில். அதனால் அவங்க மேலே நம்பிக்கை வர்ற வரைக்கும் அவங்களோட அந்த கெட்ட எண்ணங்கள் மனசில் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இவங்களால நமக்கு துரோகம் ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு மனசில் இருந்துக்கிட்டே இருக்கும். இது எப்போ சரியாகும் அப்படின்னா, அவங்க மேலே நம்பிக்கை வரும்போது மட்டும்தான் சரியாகும். ஓகேங்களா? அதனால் ஒரு ஒரு நபர்கிட்டையும் பேசும்போது பழகும்போது பார்த்து செயல்படணும் ஃப்ரெண்ட்ஸ். பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. பயமும் தயக்கமும் உள்ளவனை தோல்வி தொடர்ந்து கொண்டே இருக்கும். இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். படிக்கிற பிள்ளைங்கள்லேருந்து ஃபைனலாக போகிற காலேஜுக்கு போகிற பிள்ளைங்க வரைய, ஈவன் அவங்க வேலைக்கு போகிற வரைய ஒரு விஷயம் வந்து இது. எவ்வளவு நல்லவனாக இருந்தாலும் நமக்கு பயம் பதட்டம் இருக்கவே கூடாது. அந்த மாதிரி பயம் பதட்டம் இருந்துச்சு அப்படின்னா நம்மளோட வெற்றிக்கு முதல் பகைவனே அதுதான். அதனால் நம்ம பயம் இல்லாமல் பதட்டம் இல்லாமல் நம்ம செய்கிற வேலை வந்து தெளிவாக இருக்கும்போது கான்ஃபிடென்ட்டோட பதில் சொல்லணும், கான்ஃபிடென்ட்டோட நம்மளோட செயலை செய்யணும். அப்படி செய்கிற ஒவ்வொரு வேலைக்கும் தான் ஒரு வெற்றி கிடைக்கும். அப்படி செய்கிற ஒவ்வொரு வேலைக்கும் தான் வெற்றி கிடைக்கும். அதனால தான் யாருக்குமே பயமோ பதட்டமோ இருக்கவே இருக்கக்கூடாது. தெளிவாக நம்பிக்கையாக இருங்க ஃப்ரெண்ட்ஸ். பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஒருவன் முன்னேற முதலில் தன்னம்பிக்கையும் அடுத்து இறை நம்பிக்கையும் அவசியம். ஒருவன் முன்னேற முதலில் தன்னம்பிக்கையும் அடுத்து இறை நம்பிக்கையும் மிகவும் அவசியம். ஹிந்துவாக இருந்தால் நம்ம ஹிந்து சாமியை கும்பிடலாம், கிறிஸ்டினாக இருந்தால் நம்ம கிறிஸ்டின் சாமியை கும்பிடலாம், முஸ்லீமாக இருந்தால் அல்லா சாமியை கும்பிடலாம். இப்படிலாம் வந்து மூணு விதமான சாமிகள் இருப்பாங்க. வேறு மதத்தினரும் அவங்கவுங்க கடவுளை கும்பிடலாம், சரிங்களா? இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இறை நம்பிக்கை இல்லாமல் நம்மளால் ஜீவிக்கவே முடியாது ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து நமக்கு அதிக தன்னம்பிக்கையை கொடுக்கும். நம்மளோட வாழ்க்கை எல்லாமே அர்ப்பணிப்போடு இருக்கும்போது, முழு இறை நம்பிக்கையோடு இருக்கும்போது நம்மளால் எதையும் சாதிக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். இதுவும் ஒரு விதமான வாழ்க்கைக்கான வெற்றிப்படியை காமிச்சு கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம செய்கிற ஒரு ஒரு விஷயத்திலும் கடவுளுக்கு நன்றி சொல்லி, கடவுளுக்கு வணக்கம் சொல்லி ஸ்டார்ட் பண்ணும்போது கடவுள் அற்புதத்தையும் அதிசயத்தையும் நடத்துவாங்க. அதனால் எல்லாரும் நம்ம இறை நம்பிக்கையோடு செயல்படலாம்.
இறை நம்பிக்கை இருக்கும்போது வாழ்க்கையில் யாரும் கெட்டு போக மாட்டாங்க, நல்லவங்களாக இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இது வந்து மன சந்தோஷத்தை கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் நல்லபடியாக ஷேர் பண்ணி அவங்களையும் பயனடைய செய்யுங்க. போர் அடிக்குது அப்படின்னு மட்டும் நினச்சிடாதீங்க. இது வாழ்க்கைக்கான இம்பார்ட்டண்டான தத்துவம் அப்படின்னு கூட சொல்லலாம். நம்மளோட வாழ்க்கையை சில இடத்துல சேஞ்ச் பண்ணுறதுக்கான வாய்ப்பும் இந்த கேலண்டர் பதிவு கொடுக்குது. அதனால தான் நான் இதை வந்து முக்கியமாக எடுத்து போடுறேன். கோச்சிக்காதீங்க, ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு போகலாம். பத்தொன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. கோபம் கொண்ட மனிதன் உண்மை, தூய்மை, அடக்கம் ஆகியவற்றை இழந்து விடுகிறான். இது உண்மையான ஒரு மெசேஜ் ஃப்ரெண்ட். அதனால் வந்து நமக்கான கோபத்தை டக்கு டக்குன்னு வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். கோபமே படக்கூடாது. வெளிப்படுத்தாதீங்கன்னு சொல்கிறத விட கோபம் வந்து அதிகமாக வரக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? ஆப்போசிட்டில் உள்ளவங்களுக்கும் சில விஷயங்கள் இருக்கும், ஓகேங்களா? நம்ம மட்டும்தான் பெரிய டான் அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படக்கூடாது. இது வந்து நிறைய விஷயத்தை இழக்க வைக்கும். அதனால் இதில் கவனமாக இருங்க ஃப்ரெண்ட். இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. மற்றவர்களோடு ஒப்பிடாமல் உன் சொந்த வாழ்க்கையை அனுபவி. இது ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட். நம்ம அளவுக்கு நம்ம சந்தோஷமாக இருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். அடுத்தவங்க கூட கம்பேர் பண்ணக்கூடாது. கம்பேர் பண்ணும்போது அவங்களோட வாழ்க்கையை பார்க்கும்போது ரொம்ப இனிமையாக இருக்குது அப்படின்னு நினைப்போம். ஆனால் அவங்களுக்குள்ளே போய் பார்த்தா தான் அவங்களோட பர்சனல் என்னன்னு தெரியும். அதனால் ஒரு ஒரு ஆளையும் ஆராய்ச்சி பண்ணுறதை விட்டுட்டு நம்ம அளவுக்கு மன மகிழ்ச்சியோட சந்தோஷமாக இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். யாரையும் கம்பேர் பண்ணாதீங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படின்னு மட்டும் மெசேஜ் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்ப்போம். இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அன்பு கொள்ளாதவர் கடவுளை அறியாதவர், ஏனெனில் அன்பே கடவுள். இதுக்கு பொருளே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும். அன்பே கடவுள். அதனால் நம்ம அன்போடு இருக்க பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அன்பு இருக்கிறவங்க தவறான பாதைக்கு செல்ல மாட்டாங்க. இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. முத்தான வரிகள் ஃப்ரெண்ட்ஸ். சரியாக சிந்திக்க தெரிந்து கொண்டால் உலகத்தையே மாற்றி விடலாம். இது உண்மை. நம்ம சிந்திக்கிறது கரெக்டாக இருக்கணும். நான் ஏற்கனவே இந்த மாதிரி வீடியோ பதிவு போட்டிருக்கேன். நம்ம சிந்தனை வந்து எப்போது சரியாக இருக்கும் அப்படின்னா, நம்ம அலை பாயாதப்ப சரியாக இருக்கும். அதுக்காக நான் நிறைய சொல்லியிருக்கேன். அதில் ஒன்று பிரம்ம முகூர்த்த பதிவு, இன்னொன்று என்ன அப்படின்னா நம்மளோட மெடிடேஷன். நம்ம பயங்கர கன்ஃபியூஷனில் இருப்போம். அந்த மாதிரி டைமில் அமைதியாக உட்காந்துடணும். அப்போ எந்த ஒரு மனசும், அதாவது இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை எந்த மைண்டு கொண்டு வராமல் நார்மலாக ஒரு பத்து நிமிஷமாவது அமைதியாகிடணும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி சூழ்நிலையில் நமக்கு தெளிவான சிந்தனை பிறக்கும். அது வந்து நமக்கு பாதை காமிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் தெளிவான சிந்தனையோடு இருக்கிறவங்க நம்ம உலகத்தையே ஆளலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அறியாமை ஆண்டவனின் சாபம், அறிவோ விண்ணை நோக்கி நாம் பறக்கும் இயற்கை. அறியாமை அப்படிம்போது சில பேருக்கு பிரெயினில் ஏற்கனவே ப்ராப்ளம் இருக்கலாம், ஓகேங்களா? சில பேரால் திங்க் பண்ண முடியாது, அவங்கள நம்ம விட்டுறலாம். ஆனால் அறிவோடு திங்க் பண்ணுறவங்க கரெக்டான பாதையில் திங்க் பண்ணும்போது நம்ம வந்து விண்ணை நோக்கி பறக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. விண்ணை நோக்கி பறக்கணுன்றது அவசியம் கிடையாது. உள்ள வாழ்க்கையை திறம்பட செயல்படலாம் நல்லா சிந்திக்க தெரிந்தவங்களால். அதனால் நம்ம அறிவை யூஸ் பண்ணி நம்ம தெளிவாக சிந்திக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தோல்வி ஏற்படும் வேளையில் உடனடியாக உணர்ச்சி வசப்படக்கூடாது. இது ரொம்ப முக்கியமான ஒன்று. நமக்கு தோல்வி வந்துருச்சு அப்படின்னா டக்கு டக்குன்னு உணர்ச்சி வசப்படக்கூடாது. தோல்வி வந்து வெற்றிக்கான அறிகுறி. அந்த தோல்வியிலேருந்து மீண்டும் எப்படி வர்றது அப்படின்னு சொல்லிட்டு சிந்திக்கணும். அதனால் ஒரு பொறுமையாக அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணிவிட்டு அப்புறம் அடுத்த செயல் செய்கிறதுக்காக நம்ம வந்து திட்டம் தீட்டணும் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ரொம்ப முக்கியமான ஒன்று. அதன் மூலமாக நம்ம வெற்றி பெறலாம். இருபத்தி நாலு ரெண்டு அப்படின்போது ஜெயலலிதா அம்மாவோட பர்த்டே எனக்கு ஞாபகம் வருது. ஏன்னா நான் பணியில் சேர்ந்த நாள் வந்து இருபத்தி நாலு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப ரிமெம்பரபிள் டே எனக்கு. இருபத்தி அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நல்லவனாய் பிறப்பது சந்தர்ப்பத்தினால், நல்லவனாய் வாழ்வது முயற்சியினால். சந்தர்ப்பம் சில பேருக்கு கிடைக்கும், ஆனால் நமக்கு முயற்சி எப்பயுமே நம்மளோடது மட்டும்தான். அதனால் நம்ம நல்லபடியாக முயற்சிக்கலாம். நல்லவனாய் பிறப்பது சந்தர்ப்பத்தினால், நல்லவனாய் வாழ்வது முயற்சியினால். நம்மளோட முயற்சியை எப்பயுமே கைவிடக்கூடாது.